தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புற சந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனத்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் நான்கு பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அகசந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் அகசந்தான குரவர்களில் நான்காம் அவரான பரஞ்சோதியார் பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
கைலாச பரம்பரையில் அகசந்தான குரவர்களின் நான்காமான இறுதியானவர் பரஞ்சோதியார். இவர் அகசந்தான குரவர்களின் மூன்றாமவரான சத்தியஞான தரிசினிகளிடம் உபதேசம் பெற்றவர். பரஞ்சோதியார் ஒரு நாள் பொதிகை மலைக்கு ஆகாய மார்க்கமாக பயணித்துக் கொண்டிருந்தார். தெருவில் ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த சிறுவனின் முகத்தில் வெளிப்பட்ட தெய்வீக ஒளியால் அவர் ஆச்சரியமடைந்தார். அந்த சிறுவனுக்கு மிக பெரிய ஆன்மீக எதிர்காலம் இருப்பதை முனிவர் தமது ஞான சிருஷ்டியால் உணர்ந்தார். பிறகு ஆகாயத்தில் இருந்து இறங்கி வந்து அந்த சிறுவனை தம் கைகளால் எடுத்துக்கொண்டு ஸ்பரிச தீட்சை, அதாவது தொட்டு அருளும் தீட்சை மற்றும் நயன தீட்சை, கண் வழி அருளும் தீட்சை வழங்கினார். மேலும் சிவஞான போதத்தின் ஆழ்ந்த மறைபொருளையும் அவனுக்கு உபதேசித்தார். பரஞ்சோதி முனிவர் தமக்கு குருவாகிய சத்தியஞான தரிசினியின் தமிழாக்கமான மெய்கண்டார் என்ற தீட்சை நாமத்தையும் அந்த சிறுவனுக்கு அருளினார். மெய்கண்டார் என்றார் உண்மையை உணர்ந்தவர் என்று பொருள். எவ்வாறு திருஞான சம்பந்தர் மூன்றாம் வயதில் தாயான பார்வதி அம்மையால் தெய்வீக பாலை பெற்று அருள் பெற்றாரோ, அதுபோலவே மெய்கண்டாரும் இறுதி அக சந்தான குரவரான பரஞ்சோதியாரிடம் இருந்து அருள் பெற்று முதல் புற சந்தான குரவராக மலர்ந்தார். அடுத்த பதிவில் புற சந்தான குரவர்களின் முதல்வரான மெய்கண்டாருடைய வரலாறு பற்றி பார்க்கலாம்.
மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.